1 மற்றும் 2ஆம் நாளாகம புத்தகங்கள். அவைகள் நம்முடைய வேதாகமங்களில் இரண்டு தனித்தனி புத்தகங்களா இருந்தாலும் அந்த பிரிவு உண்மையில்ல. சுருள் நீளமாக இருக்கும் காரணத்தால புத்தகம் இரண்டா பிரிக்கப்பட்டுச்சு. ஆனா அது ஒரு ஒத்த கதைக்களமாக ஒரே புத்தகமாக எழுதப்பட்டுச்சு. இப்போ நம்முடைய ஆங்கில வேதாகமத்துல சாமுவேல் மற்றும் ராஜாக்கள் புத்தகங்களுக்கு பிறகு நாளாகமங்கள் வருகின்றன. அதோடு பெரும்பாலான நாளாகம சம்பவங்கள் முந்தைய புத்தகத்திலிருந்து மறுபடியும் இங்கே சொல்லப்படுகிறது. அதனால பெரும்பாலான நவீன வாசகர்கள் இந்த நாளாகம புத்தகத்துக்கு வரும்போது ஒரு நிமிஷம், நான் இதையெல்லாம் இப்பதான் படிச்சேன்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்க அதை தவிர்த்துட்டு போறாங்க. இது ஒரு அவமானம். ஏன்னா இந்த புத்தகம் வேதாகமத்துல உண்மையிலேயே தனித்துவமானதும் முக்கியமானதுமாக இருக்கு. பாரம்பரிய யூத வேதாகம வரிசை முறையில் நாளாகமங்கள் உண்மையிலேயே கடைசி புத்தகம். ஏன்னா இது யூத வசன பகுதிகள் எல்லாத்தையும் சுருக்கமா சொல்லுது. புத்தகத்தினுடைய முதல் வார்த்தை ஆதாம், நம் வரலாற்றின் ஆரம்பத்தில் இருக்கிற முதல் கதாபாத்திரம். அதோடு கடைசி பத்தி இஸ்ரவேல் சிறையிருப்பிலிருந்து திரும்புவதை அறிவிக்குது. இப்போ இந்த புத்தகத்துல எழுதியவர் யாருன்னு நமக்கு தெரியல. ஆனா இஸ்ரவேலர்கள் பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து திரும்பி பல ஆண்டுகளுக்கு பிறகு வாழ்ந்த ஒருவரால தான் இது உருவாக்கப்பட்டது என்பதை அதிலுள்ள விவரங்களிலிருந்து நாம் சொல்ல முடியும். இப்போ இந்த நூலாசிரியரை பொறுத்தவரை எருசலேமும் ஆலயமும் சில காலத்திற்கு முன்புதான் திரும்பவும் கட்டப்பட்டன. அதோடு எஸ்ரா நெகேமியாவிடமிருந்து நாம் கற்றுக்கொண்டபடி காரியங்கள் மிகவும் சரியாக போகவில்லை. மிகப்பெரிய தீர்க்கதரிசன நம்பிக்கை என்னவா இருந்துச்சுன்னா, பட்டணமும் ஆலயமும் திரும்பவும் கட்டப்பட்டு தேவன் தம்முடைய ஜனங்கள் மத்தியில் வாசம் பண்ண வருவார், மேசியாவாகிய ராஜா வருவார் மற்றும் எல்லா தேசங்களும் அவருடைய சமாதானமான ஆளுகைக்கு கீழ் வாழ்வார்கள் என்பதே. அதுல எதுவுமே நடக்கல. அதனால எதிர்காலத்திற்கான நம்பிக்கையின் செய்தியை தருவதற்காக நாளாகமங்களின் நூலாசிரியர் தாவீது, சாலமோன் மற்றும் கடந்த கால ராஜாக்களின் இந்த சம்பவங்களை மறுவடிவமைப்பு செய்திருக்காரு. அதோடு இரண்டு தெளிவான கருப்பொருள்களை வலியுறுத்துவதற்காக அவர் இந்த புத்தகத்தை வடிவமைச்சிருக்காரு என்பதை நாம பார்க்கலாம். முதலாவது, வரவிருக்கும் மேசியாவான ராஜாவின் நம்பிக்கை. இரண்டாவதா, ஒரு புதிய ஆலயத்திற்கான நம்பிக்கை. நாம உள்ள போகலாம். இந்த கருப்பொருள்களை நீங்க புத்தகம் முழுவதும் இருப்பதை பார்ப்பீங்க. முதல் நாளாகமம் வம்ச வரலாறு மற்றும் பெயர்களின் நீண்ட பட்டியல்களின் 9 அதிகாரங்களோடு ஆரம்பமாகுது. இதை நீங்க படிக்கும்போது இது ஒரு வகையில சலிப்பானதுன்னு நினைப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கு இது உண்மையா இருக்கலாம். ஆனா உண்மையிலேயே அவைகள் மிக மிக முக்கியமானவை. எல்லா சம்பவங்களிலும் உள்ள முக்கிய கதாபாத்திரங்களையும் குறிப்பிடுவதன் மூலம் பழைய ஏற்பாட்டின் முழு கதைக்களத்தையும் நூலாசிரியர் இங்கே சுருக்கமா சொல்றாரு. அதோடு அவர் அப்படி செய்யும்போது அவர் இரண்டு முக்கியமான வம்சங்களை வலியுறுத்துவதற்காக இந்த வம்ச வரலாற்றை வடிவமைக்கிறாரு. முதலாவது, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மேசியாவாகிய ராஜாவின் வம்சம். யூதாவின் வம்சத்தை கண்டுபிடிப்பதற்கு நிறைய இடம் கொடுக்கப்பட்டது. இது மேசியாவின் வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்ட தாவீது ராஜா வரை வழிநடத்தி வருகிறது. அதற்கு பின்பு தாவீதிடமிருந்து நூலாசிரியர் தனது சொந்த நாள் வரைக்கும் அந்த வம்சத்தை கண்டுபிடிக்கிறாரு. இங்க அதிகமா கவனத்தை ஈர்க்கும் மற்றொரு குடும்ப வம்சம் எதுனா ஆசாரியனுடைய வம்சம். அது நிச்சயமா ஆலயத்தில் ஊழியம் செய்த ஆரோனுடைய சந்ததிதான். அதனால ஆரம்பத்துல இருந்தே நீங்க இரண்டு முக்கியமான கருப்பொருள்களை பார்க்கலாம். வரப்போகின்ற மேசியா கட்டவிருக்கும் ஒரு புதிய ஆலயத்திற்கான நூலாசிரியரின் நம்பிக்கை. இது இந்த பண்டைய வம்சவழியில் வேரூன்றி இருக்கு. இப்போ அதற்கு பிறகு நூலாசிரியர் தாவீது பற்றிய சம்பவங்களுக்கு நகர்ந்து போறாரு. இவைகளில் பெரும்பாலானவை சாமுவேல் புத்தகத்திலிருந்து உங்களுக்கு நன்றாக தெரிந்ததா இருக்க போகுது. ஆனா மறுபடியும் இங்க உண்மையிலேயே சில முக்கியமான வேறுபாடுகள் இருக்கின்றன. முதலாவதாக, தாவீதை பற்றிய எதிர்மறையான சம்பவங்கள் எல்லாத்தையும் நூலாசிரியர் விட்டுட்டாரு. அவர் பலவீனமானவரா அல்லது ஒழுக்கமற்றவரா சித்தரிக்கப்பட்டதையெல்லாம் சொல்லல. சவுல் தாவீதை வனாந்திரத்தை சுற்றி துரத்தி சென்று துன்புறுத்துகிறான். தாவீது பர்சேபாலுடன் செய்த விபச்சாரம், பின்பு அவளுடைய கணவனை கொன்ற சம்பவங்கள், இவை அனைத்தும் விட்டுடுறாரு. மீதியுள்ளது என்னன்னா தாவீது ஒரு நல்ல நபர் என்பது போல சித்தரிக்கும் சம்பவங்கள் மட்டும்தான். அது மட்டுமல்ல, சாமுவேல் புத்தகத்துல நீங்க பார்க்க முடியாத புதிய கூடுதலான காரியங்களும் இருக்கின்றன. இது தாவீதை மிகவும் நேர்மறையான வெளிச்சத்துல காட்டுது. தாவீது ஆலயத்திற்கான ஆயத்தங்களை செய்யும் அதிகாரங்களின் ஒரு பெரிய பகுதி இங்கே இருக்கு. அவர் அதற்கான ஆதாரங்களையும் கட்டிட பணியாளர்களையும் அதோடு லேவியர்களையும் பாடகர்களையும் ஏற்பாடு செய்யறாரு. அது மட்டுமல்ல, நூலாசிரியர் கூட தாவீதை மோசேவை போன்ற உருவமா இங்க சித்தரிக்கிறாரு. தேவன் ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கான திட்டங்களை மோசேக்கு கொடுத்தது போலவே ஆலயத்தை கட்டுவதற்கான திட்டங்களை தாவீதுக்கு கொடுக்கிறாரு. ஆகவே தாவீதை பற்றிய இந்த எல்லா புதிய காரியங்களும் எதற்காக? நூலாசிரியர் தாவீதுடைய குறைபாடுகளை மறைக்க முயற்சி பண்ணல. யார் வேண்டுமானாலும் சாமுவேல் புத்தகத்திற்கு சென்று அவைகளை பற்றி படிக்க முடியும் என்பது அவருக்கு தெரியும். மாறாக தாவீதின் வம்சத்திலிருந்து தாவீதை ஒரு உருவமாகவோ அல்லது வருங்கால மேசியாவின் ஒரு வகையாகவோ உருவாக்குவதற்காக தாவீதை சிறந்த ராஜாவாக சித்தரிக்க முயற்சி பண்றாரு. வரப்போகின்ற மேசியாவை ஒரு புதிய தாவீதாக எப்படி எரேமியா அல்லது எசேக்கியேல் ஆகியோர் பேசினார்கள் என்பதற்கு இது மிகவும் ஒத்திருக்கு. இது முதல் நாளாகமம் 17 தாவீதுக்கு தேவனுடைய உடன்படிக்கை வாக்குத்தத்தத்தின் சம்பவத்தை நூலாசிரியர் எப்படி மறுபடியும் சொல்றாரு என்பதில் இது ரொம்பவும் தெளிவாயிருக்கு. சம்பவத்தை 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்தில் அதனுடைய இணையுடன் ஒப்பிடும்போது தாவீதும் இல்ல, சாலமோனும் இல்ல, அவருடைய வம்சத்திலிருந்து வேறெந்த ராஜாக்களையும் மேசியாவாகிய ராஜாவாக இல்லை என்பதை நாளாகமங்களின் நூலாசிரியர் எடுத்து காட்டுறாரு என்பதை நீங்க பார்ப்பீங்க. மற்றும் மேசியா வரும்போது அவர் தாவீதைப் போல ஒரு ராஜாவா இருப்பாரு என்று சொல்றாரு. ஆகவே இந்த நூலாசிரியரை பொறுத்தவரை கடந்த காலத்திலிருந்து தாவீது பற்றிய இந்த சம்பவங்கள் எதிர்காலத்திற்கான அவருடைய நம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்கின்றன. தாவீது இறந்த பிறகு நாம இரண்டாவது நாளாகமத்திற்கு போகிறோம். இது எருசலேமில் வாழ்ந்த ராஜாக்களின் மீது கவனம் செலுத்துது. மறுபடியும் இங்கு முதல் மற்றும் இரண்டாம் ராஜாக்களுடன் ஒன்றுடன் ஒன்று ஒத்திருக்கு.
ஆனா அதே சமயம் இங்க பல முக்கியமான வேறுபாடுகளும் இருக்கின்றன. நூலாசிரியர் வடதிசை இஸ்ரவேலின் ராஜாக்களை பற்றிய எல்லா சம்பவங்களையும் விட்டுவிட்டார். அதனால அவர் தாவீதின் வம்சத்துல கவனம் செலுத்த முடியும். தாவீதின் வம்சத்திலிருந்து வரும் இந்த ராஜாக்களை பற்றிய நிறைய புதிய காரியங்கள் இருக்கின்றன. தேவனுக்கு கீழ்ப்படிந்த ராஜாக்களை அவர் எடுத்து காட்டுறாரு. அதோடு அவர்களுடைய கீழ்ப்படிதல் எவ்வாறு வெற்றிக்கும் மற்றும் தேவனுடைய ஆசீர்வாதத்திற்கும் வழிவகுத்தது என்பது பற்றிய புதிய சம்பவங்களை அவர் இணைத்திருக்காரு. அதோடு தேவனிடம் உண்மையில்லாத ராஜாக்களை பற்றிய புதிய சம்பவங்களையும் அவர் இணைக்கிறாரு. அவர்கள் தோராவை பின்பற்றவில்லை. இஸ்ரவேலரை விக்கிரகங்களை வணங்கும்படி அவர்களை வழிநடத்துறாங்க. மற்றும் இந்த ராஜாக்கள் பயங்கரமான விளைவுகளை சந்திக்கிறாங்க. இவை அனைத்தும் இஸ்ரவேலின் சிறையிருப்புக்கு கொண்டு போனது. இது அவர்களாகவே ஏற்படுத்தி கொண்ட குழப்பமாகும். அதனால இந்த முழு பகுதியும் குணாதிசய ஆய்வுகளின் தொடராக மாறுது. இங்குதான் இஸ்ரவேலர்களின் பிற்கால சந்ததியினர் தங்களுடைய குடும்ப வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நூலாசிரியர் விரும்புறாரு. இதனால அவர்கள் தங்களுடைய தேவனுக்கும் தோராவுக்கும் உண்மையுள்ளவர்களா மாறுறாங்க. இப்போ இந்த புத்தகத்தினுடைய முடிவும் ரொம்பவும் தனித்துவமானது. புத்தகத்தினுடைய முடிவுல கோரேஸ் என்னும் பெயருடைய பெர்சியர்களின் ராஜா இஸ்ரவேலர்கள் சிறைப்பிடிப்பிலிருந்து வீடு திரும்பி பட்டணத்தையும் ஆலயத்தையும் திரும்ப கட்டலாம் என்று அவர்களிடம் சொல்றாரு. அவர் புத்தகத்தினுடைய கடைசி வரியில், அவருடைய ஜனங்கள் எல்லாரிலும் எவன் உங்களுக்குள் இருக்கிறானோ அவன் போகட்டும், அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருப்பாராக என்று சொல்றாரு. இந்த புத்தகம் அப்படித்தான் ஒரு முழுமையடையாத வாக்கியத்தோடு முடியுது. இப்போ நிச்சயமா சிறைப்பிடிப்பிலிருந்து திரும்பின முதலாவது வருகையை பற்றியும் எஸ்ரா மற்றும் நெகேமியாவின் சம்பவங்களை பற்றியும் நூலாசிரியருக்கு தெரியும். ஆனா தெளிவா அவருடைய பார்வையில இஸ்ரவேலின் தீர்க்கதரிசன நம்பிக்கைகள் இந்த சம்பவங்களில் நிறைவேறல என்பது தெரியுது. அதனால இந்த முழுமையடையாத முடிவானது சிறையிருப்பிலிருந்து திரும்பும் இன்னொரு வருகையின் மேல் நூலாசிரியரின் நம்பிக்கை வைக்கப்பட்டிருப்பதை காட்டுது. மேசியா கடைசியா வந்து ஆலயத்தை மறுபடியும் கட்டி தேவனுடைய ஜனங்களை மீட்பார் என்ற நம்பிக்கை. ஆகவே யூத வேதங்களின் கடைசி புத்தகமான நாளாகமங்களின் புத்தகம் முன்னோக்கி சுட்டி காட்டுவதோடு முடியுது. இது தேவனுடைய ஜனங்களை முன்னோக்கி பார்ப்பதற்காக பின்னோக்கி பார்க்க வேண்டும் என்று அழைக்குது. ஏன்னா கடந்த காலமானது எதிர்காலத்திற்கான நம்பிக்கையின் ஆதாரமாக மாறியிருக்கு. அதனால நாளாகமங்கள் பழைய ஏற்பாட்டை ஒரு முடிவை தேடும் வரலாறாக முடிக்குது. இதை பற்றியதுதான் இந்த புத்தகம்.